அந்த பட்டன் அழுத்தின உடனே அந்த கார் ரொம்பவே சின்னதா மாறிடுது. அந்த காரை துரத்திட்டு ஏகப்பட்ட பேர் பின்னாடி வரானுங்க. அவனுங்க கிட்ட இருக்க கன்னை வச்சு இந்த காரை ஷூட் பண்றானுங்க. ஆனா அந்த கார் எப்படியோ தப்பிச்சு போயிடுது. வீட்டு கீழே இருக்க ஒரு சின்ன கேப் வழியா பூந்து போயிடுறானுங்க. அவனுங்களை பிடிக்கிறதுக்காக ஒரு மிஷின் எடுத்து அந்த கேப் வழியா விடுறானுங்க. அந்த மிஷின்ல மாட்டினா கண்டிப்பா இவனுங்க செத்து போயிருவானுங்க. அதனால உடனே கார் எடுத்துட்டு கிளம்பிடுறானுங்க. இவனுங்க எங்கெல்லாம் போறானுங்களோ அந்த மிஷின் பின்னாடியே வந்துருது. இவனுங்க ஸ்பீடா போயிட்டு இருக்கும்போது இவனுங்க கார் முன்னாடி ஒரு பேப்பர் வந்து மறைச்சிருது. அதை எடுத்து அந்த மிஷின் மேல வீசிடுறானுங்க. அதுக்கப்புறம் அதுக்கிட்ட தப்பிக்கிறதுக்காக இவனுங்க காரை இன்னும் சின்னதாக்கி இன்னும் சின்னதா இருக்க கேப்குள்ள பூந்து போயிடுறானுங்க. இனி அந்த மிஷினால இதுக்கு மேல வர முடியாது. அந்த மிஷின் எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அந்த கம்பியை உடைக்க முடியல. கார் திடீர்னு தண்ணி அதிகமா இருக்க இடத்துல விழுகுது. அதுக்கப்புறம் பார்த்தா இவனுங்க ஒரு டாய்லெட்குள்ள வந்து விழுந்திருக்கானுங்க. அந்த தடியனும் இது கூட பார்க்காம அந்த டாய்லெட்ல வந்து உட்கார்றதுக்கு வந்துடுறான். இவனுங்களும் அந்த இடத்த விட்டு எப்படியோ தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கான்னு பாக்குறாங்க. ஆனா அங்க வேற வழியே இல்ல. அவன் உட்கார்ந்த உடனே அந்த பட்டன் அழுத்தி காரை பெருசாக்கிடுறானுங்க. இந்த தடியனுக்கு அங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. பார்த்தா அந்த வீட்டு செவுரை உடைச்சிட்டு காரோட வெளியே வந்துடுறான். வீடை உடைச்சதும் இல்லாம அவனை கொண்டு போய் குப்பை தொட்டியில தள்ளி விட்டுறானுங்க. அவனை குப்பை தொட்டியில தள்ளி விட்டது மட்டும் இல்லாம நீ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு